இது எப்பேற்பட்ட நாட்டில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? சாதாரண இந்தியாவில் வாழ்றோம்,
இப்ப சாதாரண சுதந்திர இந்தியாவில எல்லாம் இல்ல,
குடியரசு இந்தியாலாம் இல்லை, ஜனநாயக இந்தியாவில் இல்லை, வேற எப்படிப்பட்ட இந்தியாவில் இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்?
ம் இப்ப digital India, cashless India, make in India, dash India, dash India, dash India, பல இந்தியா.
Digital India, அதுக்கப்புறம் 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 கும்பாவச இந்தியாவில் வந்துருச்சு இப்போ.
ஆமா, அவங்களா அந்த இந்தியா இந்த இந்தியான்னு அறிவிச்சுட்டு இருக்காங்களா?
ஆமா. ஓஹோ,
நம்மெல்லாம் சேர்ந்து தலைவர் அறிவிச்சா இந்தியா கூட்டணின்னு.
இந்தியா கூட்டணி அறிவிச்சோடனே
இப்ப என்ன இந்தியான்னு சொல்றேன்னு தெரியல அவங்களுக்கு.
அவங்க முடிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த இந்தியா இந்த இது டிஜிட்டல் இந்தியா.
ஓஹோ, டிஜிட்டல் உலகமா?
ஆமா, இப்ப எதுக்கு எடுத்தாலும் என்ன, இப்ப டிங் டிங் பெறப்பட்ட பேடிஎம் ரூபாய் பத்து,
எப்படி சொல்ற? ஓ, ஒரு ரூபாய்க்கு காசு மிட்டாய் வாங்கினா கூட, ஓஹோ, பத்து ரூபாய்க்கு டீ குடிச்சா கூட, எதுக்கு எடுத்தாலும் ஒரே ரைட்டு தான்.
டிங் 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 டிங், ஒரே டிங் டிங் தான்.
டிங் டிங் டிங்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
நமக்கிட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு நமக்கு தெரியாது, ஆனா அவங்களுக்கு தெரியும்.
ஆனா அவங்களுக்கு தெரியும், அதைத்தான் பண்றாங்க அவங்க.
அதான் டிஜிட்டல் இந்தியா. ஆமா, ஏதோ போய் ஏடிஎம்ல காசு எடுத்தீங்கன்னு வச்சுங்க,
ஓஹோ, ஏடிஎம்ல போய் காசு எடுத்தோம்னு வச்சுக்க, என்ன சொல்லுது?
ஏடிஎம்ல சொல்லுது, நீங்கள் எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
அப்பனா எவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க பாருங்க நம்ம மேல.
நம்ம போய் எடுத்தோம்னா சொல்லுதுல, நம்ம எந்த ஏடிஎம்ல எடுங்க, நான் எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
நம்ம போய் ஏடிஎம்ல காசு எடுத்தோம்னா அது என்ன ஒரு நன்றி.
திருவண்ணாமலையில நாலு ஏடிஎம்ல கொள்ளையடிச்சால அவங்களுக்கு அதான் சொல்லியிருக்கு, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
ஆமா, என்ன சொன்னுச்சு? என்ன அவனுக்கா தான் சொல்லுது, நமக்கா தான் சொல்லுது? திருட்டு போய் நம்மளே ஒன்னாவே ஆக்கி விட்டாங்க அவங்க. ஆமா, அது மாதிரி மாத்தி விட்டாங்க டிஜிட்டல் இந்தியாவுல.
ஆமா, இப்ப என்னென்னமோ இந்தியா.
ஓஹோஹோ, என்னென்னமோ இந்தியாங்கிறது. ஆமா, கல்வி உரிமை ரொம்ப முக்கியம்.
கல்வி உரிமை, ஆமா, நிதி உரிமை, அப்புறம் மொழி உரிமை.
ஆஹா ஆஹா, ஆமா, மொழி உரிமை. ஓஹோ,
நம்மெல்லாம் இப்ப கல்வி உரிமைன்னா எதுக்கு கல்வி உரிமைன்னு சொல்றோம்?
எதுக்கு
இப்ப கல்வி புதிய கல்விக் கொள்கை கொண்டு வராங்க.
புதிய கல்விக் கொள்கையா? ஓஹோ, புதுசா திணிக்கிறான் இப்போ.
தெரிகிறது புதிய கல்விக் கொள்கை பயங்கரம்.
ஆஹா, ஆமா, என்ன சொல்றா?
நம்மெல்லாம் படிக்கையில இப்பெல்லாம் பிள்ளைய படிக்கிறது போகுது,
இப்பெல்லாம் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னா வீடே டென்ஷன், வீடே டென்ஷன் ஆயிடுறாங்க.
என்னென்னமோ லிஸ்ட் போட்டு எடுத்துட்டு போறாங்க. ஆமா, எல்லா லிஸ்ட் போட்டு அதை எடுத்துக்கிட்டியா, இதை எடுத்துக்கிட்டியா, அதை எடுத்துக்கிட்டியா,
லஞ்சு வாட்டர் பாட்டில் எடுத்துட்டியா, லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டியா, ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டியா, அதை எடுத்துட்டியா, எல்லாம் எடுத்துக்கிட்டியான்னு கேட்பாங்க.
எல்லாம் எடுத்துக்கிட்டியான்னு கேட்பாங்க.
ஆஹா,
ஆனா நான்லாம் நம்மெல்லாம் பள்ளிக்கூடம் போயில
நம்மெல்லாம் பள்ளிக்கூடம் போகும்போது என்ன கேட்டாங்க?
எங்க அம்மா கிட்ட ஒரே வார்த்தை தான் கேட்பாங்க.
என்ன கேட்டாங்க?
ஒரே அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன், எங்க அம்மா ஒரே வார்த்தை தான் கேட்பாங்க.
ஆஹா, என்ன கேட்டுச்சு?
நம்மள பெரும்பாலும் அப்படிதான் கேட்டிருப்பாங்க.
ஓஹோ,
எவ்வளோ அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன்,
பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு சொன்னா உங்க அம்மா என்ன கேட்டுச்சு?
தட்டை எடுத்துக்கிட்டியா?
தட்டு எடுத்துக்கிட்டியான்னு தான் கேட்பாங்க.
முத கேள்வியா மத்தியானம் வீட்டுக்கு குடியாந்துருவோம்.
ஏன் சாப்பிட ஒருத்தருன்ட்டு.
சாப்பிட வச்சு படிக்க வச்சாங்க.
ஓஹோ, ஆமா, இங்க தமிழ்நாட்டில் ஓஹோ வந்து படிச்சு, ஆமா, மத்தியானம் சோறு போட்டாலும் பத்தான்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டாங்க இப்போ?
இப்படி படிச்சு இங்க திராவிட மாடல் வந்து சமூக நீதி இயக்கம் வந்து தமிழ்நாட்டில் படிக்க வச்சா படிக்க வச்சுச்சு. இப்ப காலையிலே உணவு, மயக்கம் போட்டு விழுவாத காலை உணவு திட்டம், இத கிண்டல் பண்றான்.
காலை உணவு திட்டம். ஓஹோ, சரி, இதை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம படிச்சு முன்னேறி வந்தோம் தமிழ்நாட்டில்.
படிச்சு எப்படி முன்னாடியே படிச்சுட்டான். இந்த நாட்டில் இப்ப நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பேசுறாங்கல்ல அமைச்சர்லாம்.
ஓஹோ, ஆமா, பேசும்போது ஆமா ஆமா, நம்ம கிட்ட வர வேண்டியது.
நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வரி வசூலை பண்ணிட்டு போய் ஊபிக்கு கொடுக்குறான்.
ஓஹோ, என்ன?
ஏன்னு கேட்டா ஊபியில மக்கள் தொகை அதிகமா, இங்க மக்கள் தொகை கம்மியா.
ஓஹோ, கம்மியாங்கிறான்.
மக்கள் தொகை ஏன் கம்மியாச்சுங்க?
ஏன்னா
இங்க குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க.
ஓஹோ, கல்வி கல்வி இருந்துச்சு.
ம் குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க.
ஆமா.
கண் குடும்ப கட்டுப்பாடு.
ம்.
அப்ப என்ன பண்ணா, நம்ம ஆளு படிச்சிருந்தானா திராவிட இயக்க சமூக நீதி இயக்கத்துல கரெக்டா யூஸ் பண்ணிட்டான், மக்கள் தொகை குறைச்சிட்டான்.
ஓஹோ, போயம்மா கட்டுக்கோப்பு இருந்தேன்
ஊப்பில எல்லாம் பலூன் நினைச்சு ஊதி வெடிச்சிட்டான், பலூன் ஊதி வெடிச்சு விட்டாங்க.
அங்கே. ஓஹோ, ஆமாம்மா,
அவன் பூரா பெத்து வச்சுக்கிட்டு இப்ப கேட்டா அவன் நிதி அங்க வாங்கி கொடுக்குறாங்கிறான்.
நிதி அங்கே கொடுக்குறான்றான்.
கல்வி
கல்வி நம்ம படிச்சு முன்னேறி வந்தோம்ல, இப்ப புதிய கல்விக் கொள்கை என்ன செய்யறான் கொண்டு வந்து, அதுக்கப்புறம் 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 நோ மூணாவது பப்ளிக் வச்சா ஸ்குவாட் வந்து செக் பண்ணுவாங்களே.
ம் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்களாம். பன்னெண்டாவதுக்கு பப்ளிக்கு, பத்தாவதுக்கு பப்ளிக்கு, எட்டாவதுக்கு பப்ளிக்கு, அஞ்சாவதுக்கு பப்ளிக்கு, மூணாவதுக்கு பப்ளிக்கா. ம் ஆமா, மூணாவதுக்கு மூணாவது வகுப்புக்கு பப்ளிக்.
ஆஹா, மூணாவது வகுப்புக்கு நம்ம படிக்கிற பிள்ளைகளுக்கு ஓஹோ புட்டு செக் பண்ணுவாங்களே.
ஆ ம் ஆமா, பிட்டு செக் பண்றான் மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு.
மூணாவது பிள்ளைக்கு செக் பண்றான். எப்படி செக் பண்றான்?
செக் பண்ணா என்னடா இங்க கிளமா இருக்கு அவன் அவன் சொல்றான் பேம்பர்ஸ் மிஸ் அப்படிங்கிறான்.
ஆமா, எல்லாம் இங்க கனமா இருக்கு. ஓஹோ, என்ன சொல்றான் பயலுக? பேம்பஸ் மிஸ்.
மூணாவது படிக்கிறவனுக்கு பப்ளிக் வைக்கிறான்.
ஓஹோ, அப்படின்னா என்ன சொல்றான்?
ஏ
நம்மள படிக்க கூடாதுங்கிறான். மூணாவதுலயே நம்ம படிச்சு முன்னேறி வரக்கூடாதுன்னு இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையை உள்ள திணிக்கிறான்.
உள்ள திணிக்கிறான்.
ஆமா ஆமா, கல்வி உரிமை.
கல்வி உரிமையை பார்க்க வேண்டியிருக்கு.
ஓஹோ,
அட நான் எங்க ஊர் பேங்க்ல ஆவடார் இல்ல பேங்க்ல போய் லோன் கேட்க போனேன்.
பேங்க்ல பேங்க்ல லோன் கேட்க போனோம்னா ஓஹோ,
எங்க ஊர்ல பத்து நிமிஷம் அந்த மேனேஜர் கண்ணாடியை கழட்டி கழட்டி பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு.
நீ என்ன கேட்டிருப்பியே?
நான் லோன் வேணும் அப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா. ஓஹோ,
பத்து நிமிஷம் கழிச்சு அந்த மேனேஜர் என்கிட்ட கேட்டான்,
பத்து நிமிஷம் கழிச்சு அந்த மேனேஜர் என்ன கேட்டாப்ல?
கே போல் அப்படின்னா.
கியா கியா போல்.
கே போல் அப்படின்னா அப்படின்னா அவனுக்கு தமிழே தெரியல.
ஓஹோ, தெரியல.
இங்க இருக்க நேஷனல் பேங்க்ல எல்லாம் தமிழே தெரியாம வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கான்.
ஆமா ஆமா, நம்ம பிள்ளை படிக்க வேலை பார்க்க வேண்டிய இடத்துல அவன் வந்து உட்கார்ந்துக்கிட்டான்.
ஆமா, அவன் வந்து உட்கார்ந்துருக்கான்.
ஆஹா, ஆமா ஆமா.
எல்லாத்துலையும் கொண்டு வரான். இப்போ அப்படி கொண்டு வரான், எல்லாத்தையும் காலி பண்றாங்க.
ஓஹோ, எல்லாம் கேட்டா என்ன சொல்றோம்? ஒரே நாடு, ம், ஒரே கல்வி, ஒரே உணவு, ஒரே உடை, ஒரே வெங்காயம், ஒரே உருளைக்கிழங்கு, ஒரே ம், ஒரே ம், ஒரே ம், எல்லாம் ஒண்ணு ஒண்ணுங்கிறானு.
ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கல்வி, உணவு, ம் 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 ஒரே டேஷ், ஒரே டேஷ். இப்ப அஞ்சு விரலும் ஒன்னா இருக்கு.
ஓஹோ, நம்ம என்ன சொல்றோம்?
நம்ம சொல்றோம் எல்லாம் ஒன்னா இருக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க?
காக்கா பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க?
காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க?
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா.
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நம்ம என்ன சொல்றோம்? மாநாடு போட்டு எல்லாரும் ஒன்னா ஒற்றுமையா இருக்கணுங்கிறான்.
ஒன்னா இருக்கணுங்கிறோம். அவங்க சொல்றாங்க ஒரே மாதிரி இருக்கணும்.
ஒரே மாதிரி எப்படின்னு இருக்க முடியும்?
திரும்பி பார்த்தா நல்லாவா இருக்கும்?
எப்படி இருக்கு ஒரே மாதிரி இருந்தா?
ஒரே மாதிரி இருந்தா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணுங்கிறான்.
ஓஹோ, ஒரே மாதிரி.
இப்ப அஞ்சு விரல் ஒன்னா இருக்கு, ஒரே மாதிரி இருந்தா எதுக்காவது ஆகுமா?
ஆமா, ஒரே மாதிரி இருந்தா சோறு கூட அள்ளி திங்க முடியாதுன்னு.
ஒரே ஒரு மாறு வேஷம் போட்டுக்கு எம் ஆர் ராதா வேஷம் தான் போடலாம்.
ஓஹோ,
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது?
ம், ஓஹோ, இப்ப அவங்க அதைத்தான் சொல்றாங்க இப்போ. ஓஹோ, ஆமா.
அவன் அதான சொல்றான்.